காலை சமையலறையில் பில்லி மற்றும் மில்லி பூனைகள் கேக் திருட சதி செய்கின்றன. பில்லி மில்லிக்கு சத்தமில்லாமல் சொல்கிறது, மில்லி, இன்று இந்த கேக் நமது. மில்லி கைகூட்டு மகிழ்ச்சியுடன் சிரிக்கிறது. உரிமையாளர் நாற்காலியில் அமைதியாக தூங்கிக் கொண்டார். பூனைகள் மெதுவாக சத்தமின்றி முன்னேறுகின்றன. கண்களில் சதி. பூனைகள் ஃப்ரிட்ஜ் அருகே வந்தன. கேக்குகள் பிரகாசமாக தெரிகிறது. பில்லி, சரி, நேரம் வந்துவிட்டது. மில்லி தயார் நிலையில் குனிந்து நிற்கிறது. மில்லி கேக் பிடிக்க முயற்சிக்கையில் சிறிது சறுக்கி விழுகிறது. பில்லி கவனமாக சமநிலையில் இருக்கிறது. உரிமையாளர் விழித்து, என்ன நடந்தது? பில்லி அப்பாவித்தனமாக நடிக்கின்றது. இரு பூனைகளும் சேர்ந்து கேக்கை தரையில் இழுக்கின்றன. கேக் சூறையாடப்படுகிறது. அவைகள் மகிழ்ச்சியாக கேக் சாப்பிடுகிறார்கள். உரிமையாளர் முழுமையாக எழுந்ததும் பூனைகள் உறைந்து அப்பாவித்தனமாக நடிக்கின்றன. சிறிய கால் அசைவுகள் குற்றத்தை காட்டுகின்றன. உரிமையாளர் பூனைகளை பிடிக்க முயற்சிக்கிறார். பூனைகள் குதித்து சறுக்கி ஓடுகின்றன. கேக் துண்டுகள் அங்கும் இங்குமாக பறந்து விழுகின்றன. சோஃபாவின் பின்னால் பில்லி மில்லிக்கு கண் சிமிட்டுகிறது. மில்லி சின்ன நடனமாடி மகிழ்ச்சியுடன் கேக் சாப்பிடுகின்றது. அவைகளை துரத்தி சோர்ந்து போன உரிமையாளர் சோஃபாவில் அமருகிறார். பூனைகள் மெதுவாக கேக்கை சாப்பிட்டு வால்கள் அசைகின்றன. பில்லி மற்றும் மில்லி முழு கேக்கையும் சாப்பிட்ட திருப்தியுடன் சுருண்டு படுத்துக் கொள்கின்றனர். உரிமையாளர் அவைகளை துரத்திய அசதியில் மீண்டும் தூக்கத்திற்கு சென்று விட்டார். நம் வீட்டுப் பொருளின் திருட்டு நம் வீட்டு குற்றவாளிகளே.